சிவானி, அதுல என்னமோ தெரியுது. ஆமா ஸ்னேகா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இது இது ஏதோ ஏதோ ஒரு நதி மாதிரி இருக்கு. ஆனா என்ன நதி இது? இது அந்த சிவமணி மலை தானே?
ஆ ஆமாம் சிவானி, இது அந்த சிவமணி மலை தான். அப்போனா அதுக்கு பக்கத்தில் இருக்க ஏதாச்சும் ஒரு நதியாக தான் இருக்கும்.
இது இது அந்த மலைக்கு மேல இருக்க சிவன் கோயில் தானே? அந்த கோயிலுக்கு போறது ரொம்ப கஷ்டமாச்சே சிவானி. அந்த அந்த கோவில்ல இருக்கிற இது அந்த சிவலிங்கம், அந்த சிவலிங்கத்துக்கு மேல என்னமோ தெரியுது. அது அது நாகமணி தானே?
ஆமாம் சிவானி, ஆமாம், அது அது அந்த நாகமணியே தான். சிவானி, ஸ்னேகா, நம்ம பண்ண பிரார்த்தனை வீண் போகலை. அந்த சிவன் நம்ம மேலே கருணை காட்டி அந்த நாகமணி எங்கே இருக்குன்றதை காமிச்சிட்டாரு. இதுக்கு மேலேயும் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால நம்ம சீக்கிரமாக போய் அந்த நாகமணியை எடுத்தாகணும். சிவானி, இது உன்னால் மட்டும்தாம்மா முடியும். நீ தான் அந்த நாகமணியை எடுக்க முடியும். ஏன்னா உனக்கு தான் அளவு கடந்த சக்தி கிடச்சிருக்கு. அந்த சக்தியை நீ இதுக்கு கண்டிப்பாக பயன்படுத்தியே ஆகணும் சிவானி. அதனால நீ தான் அந்த நாகமணியை போய் எடுத்துகிட்டு வரணும் சிவானி. உன்னால் முடியும் தானே?
ஆமா சிவானி, அந்த மலை மேல இருக்கிற கோவிலுக்கு போறது ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட் அந்த மலை மேல ஏறவே முடியாது. அந்த மலை ரொம்ப வழுக்கும். அது மேல சத்தியமா யாராலையும் ஏற முடியாது. அப்படியே நாம ஏறி போனாலும் அந்த சிவன் கோவிலோட பாதுகாவலர்கள் நம்மளை விடுவாங்களா என்னன்னு தெரியல. அவங்கள சமாளிச்சு அவங்கள தாண்டி அந்த சிவலிங்கத்துக்கு மேல இருக்கிற அந்த நாகமணி எடுக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. ஃபர்ஸ்ட் அந்த நதியிலே எவ்வளோ பிரச்சனை இருக்கும்னு எனக்கு தெரியாது. அதனால இது எல்லாத்தையுமே சமாளிச்சாகணும் சிவானி. உன்னால தனியா முடியுமா? ஆனா உன்னால முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா நீ எங்களோட நாகராணி, உன்னால அது கண்டிப்பா முடியும் சிவானி. அதனால உனக்கு துணைக்கு வேணா நான் வரேன். நீ எதுக்கும் கொஞ்சம் யோசிச்சுக்கோ சிவானி. ஆனா உன்னால முடியுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. என்னால முடியும். நான் அந்த நாகமணியை எடுத்துட்டு வரேன். அந்த நாகமணி நம்ம நாகக்குளத்துக்கு சொந்தமானது. அதை எந்த எதிரிங்களோட கைக்கும் நான் போக விடவே மாட்டேன். அதனால அந்த நாகமணியை நான் மட்டும் தனியா போய் எடுத்துட்டு வர போறேன். என்ன சிவானி சொல்ற? நீ மட்டும் தனியா போக போறியா? வேணாம் சிவானி, நானும் உன் கூட வரேன். நீ எங்களோட நாகராணி. அது மட்டும் இல்லாம நீ என்னோட உயிர் தோழி. உன்னை அவ்வளோ சீக்கிரம் நான் தனியா அனுப்ப முடியாது. நீ அங்க போனதுக்கு அப்புறம் உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு இங்க பதறிக்கிட்டு என்னால இருக்க முடியாது சிவானி. நானும் உன் கூடவே வரேன் சிவானி. ப்ளீஸ், இதுக்கு மட்டும் வேண்டாம்னு சொல்லாத.
இல்லை ஸ்னேகா, உனக்கு என் கூட வரதை விட இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு. அந்த வேலையை உன்னை தவிர வேற யாராலையும் செய்ய முடியாது. நீ தான் செஞ்சாகணும். அதனால நீ என் கூட வர வேணாம். நான் சொல்கிறத நீ செய். என்னது சிவானி, அப்படி என்ன முக்கியமான வேலை? என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை விட முக்கியமாக வேற எதுவுமே இல்லை சிவானி. நான் முக்கியம்னா நான் சொல்கிறது முக்கியம் தானே ஸ்னேகா. கவலைப்படாத, எனக்கு எதுவும் ஆகாது. நான் பத்திரமா போயிட்டு வந்துடுவேன். அது என்ன முக்கியமான வேலைன்னு நான் போகிற வழியில சொல்கிறேன். சரிங்க குருஜி, நான் அந்த வீட்டிலேருந்து வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் கிளம்புறேன். ஸ்னேகாவையும் கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி சிவானி, நீ அந்த நாகமணியை தேடி போகிற இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப பத்திரமாகவும் இருக்கணும். நீ உன்னோட செயலாற்றலை விட அறிவாற்றல்ல அதிக கவனம் செலுத்தியாகணும் சிவானி. நல்லா மனசுல வச்சுக்க, மறந்துடாத. உன்னோட செயலாற்றலை விட அறிவாற்றல்ல அதிக கவனம் செலுத்தியாகணும். வெற்றியுடன் திரும்பி வா, ஜெயம் உண்டாகட்டும். நான் சொன்னதை எப்பவுமே மறந்துடாத.
நன்றி குருஜி, நீங்கள் சொன்னதை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். நாங்கள் வரோம்.
என்னம்மா சிவஸ்ரீ இப்படி பண்ணிட்டியே? நாங்க பேசினதை உன்னை யாரு ஒட்டு கேட்க சொன்னா? அதுவும் என்னை பத்தியும் வேற தெரிஞ்சுக்கிட்ட. இதை பத்தாததுக்கு அந்த சிவானிட்ட வேற போய் சொல்ல போறேன்னு சொல்லியிருக்க. அதனால எங்களுக்கு வேற வழி தெரியல சிவஸ்ரீ. இதை விட்டா வேற வழியும் இல்லை. அதனாலதான் இப்படி பண்ண வேண்டியதா போயிடுச்சு. நீ ஏமா இப்படிலாம் பண்ற?
மாமா, மாமா, ஏன் இப்படிலாம் பண்றீங்க மாமா? மாமா, இந்த கட்டை அவுத்து விடுங்க மாமா. ச்சே, நான் உங்களை போய் எவ்வளவு நல்லவர்னு நினைச்சேன். ஆனா நீங்க இவ்வளவு மோசமானவர்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
ஹலோ, உன்னை யாருமா என்ன நல்லவன்னு நினைக்க சொன்னா? நான் எப்போவுமே கெட்டவன் தான். நான் உன்கிட்ட வந்து சொன்னேனா நான் நல்லவன், நான் நல்லவன், நான் வல்லவன்னு சொன்னேனா? இல்லை இல்லை, நான் எப்போவுமே கெட்டவன் தான். ஆக்சுவலா எனக்கு உன்னை ஆதித்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல பிளானே இல்லை. நீயா வந்து வலையில சிக்கிக்கிட்ட. இனி நீ தான் எங்களுக்கு பகடக்காய். உன்னை வச்சுதான் அந்த சிவானியை நாங்கள் ஆட்டி படைக்க போறோம். அந்த நாகினி சிவானி எனக்கு மருமகளா கிடைச்சது ஜாக்பாட்னா, நீ எனக்கு மருமகளா கிடைச்சது டபுள் ஜாக்பாட்டா போச்சு. ஆனா என்ன, இது எனக்கு கொஞ்சம் முன்னாடியே தெரியாம போச்சு. கொஞ்சம் லேட்டா தான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் உன்னை மாதிரி பிச்சைக்கார குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுக்கணுமான்னு ரொம்ப யோசிச்சேன். சரி, கொஞ்ச நாள் வீட்டில் வச்சு இருந்துட்டு அதுக்கப்புறம் என் பையனுக்கும் உனக்கும் டிவோர்ஸ் பண்ணி அனுப்பலான்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது நான் யோசிச்சது ரொம்ப தப்புன்னு.
ச்சே, நீ இவ்ளோ ஒரு கேவலமான மனுஷனா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சொந்த மகனையும் மருமகளையும் பிரிக்கணும்னு பார்க்கற நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ டிவோர்ஸ் பண்ணுன்னு சொன்னாலுமே என் ஆதித்யா என்ன டிவோர்ஸ் பண்ணிடுவாரா? அதெல்லாம் ஒரு நாள் நடக்காது. உன் கனவுல கூட நினைச்சு பார்த்துறாத.
உன்னையும் என் பையன் ஆதித்யாவையும் பிரிக்கிறதுக்கு எனக்கு 2 நிமிஷம் ஆகாது. ஆனா உன்கிட்ட எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. அது முடிஞ்சதுமே நான் என்ன பண்றேன்றத நீயும் பாரு. பார்க்க தானே போற.
இவ்ளோ பேசுறியே, என் கட்டை கலட்டிட்டு பேச வேண்டியதானே? உன்னால எப்படி கட்ட முடியும்? அப்படி கழட்டிட்டா உன்னால பேசவே முடியாது. ஏன்னு நான் சொல்லட்டா? ஏன்னா உனக்கு என் மேல அவ்ளோ பயம்.
இப்படிலாம் பேசுனா நாங்க உன் கட்டை கழட்டி விட்டுருவோமா? கனவுல கூட நினைக்காத. நீயே நினைச்சாலும் அந்த கட்டை கழட்ட முடியாது. ஏன் உங்க அக்கா சிவானியே வந்தாலும் அதை கழட்ட முடியாது. ஏன்னா அதுல வில்வ இலை இருக்கு. அது நாகினிகளுக்கு ஆகாது. உன் சக்தி அதுல பிரயோஜனப்படுத்தணும்னு நினைச்ச சத்தியமா சொல்றேன், அது வேஸ்டா தான் போகும். வேணும்னா ட்ரை பண்ணி பாரேன். இவ்வளோ நேரம் வரைக்கும் ட்ரை பண்ணாமலா இருந்திருப்ப? ட்ரை பண்ணிருப்பேல, பார்த்தேல, உன் சக்தி ஃபுல்லா போயிடும். இது முன்னாடி உங்க சக்திகள்லாம் ஒண்ணுமே கிடையாது. போதும்டா, வா நாம போலாம். இவட்ட பேசி நமக்கு தான் டைம் வேஸ்ட். இப்ப நாம யாருன்னு இவளுக்கு தெரிஞ்சிருக்கோம்ல, அதுக்காக தான் இவட்ட பேசலான்னு உன்னை கூட்டிட்டு வந்தேன். வா நாம போலாம்.
சிவானி அக்கா வாங்கக்கா, வந்து என்ன காப்பாத்துங்கக்கா. நீங்க எங்க இருக்கீங்க? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்க்கா. அந்த மூணாவது கொலைக்காரன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுக்கா. ச்சே, எனக்கு தெரிஞ்சு என்னால சொல்ல முடியாம இருக்கேனே. சிவானி அக்கா சீக்கிரமா வாங்கக்கா, வந்து என்ன காப்பாத்துங்கக்கா. உங்களுக்காக தான்க்கா நான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரமா வாங்கக்கா. சிவானி. ஆ என்ன ஸ்னேகா சொல்லு. என்னாச்சு சிவானி? நானும் கோவில இருந்து உன்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கேன், ஏன் சோகமாவே இருக்கேன்னு. நீ எதுவுமே சொல்ல மாட்ற. என்னாச்சு சிவானி? உன்கிட்ட சொல்லாம என்ன ஸ்னேகா, எனக்கு என்னன்னே தெரியல. என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதோ என்னமோ தப்பா நடக்கிற மாதிரியே இருக்கு. என்னன்னு தான் தெரியல. இல்ல சிவானி, அந்த நாகமணி ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் தோன்றி இருக்கு. அதை நீ தான் முத முத போய் எடுக்க போறேன்றப்ப உனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். இதெல்லாம் போக போக சரியாயிடு சிவானி, கவலைப்படாம இரு. அந்த நாகமணி கண்டிப்பா நம்ம கிட்ட தான் வந்து சேரும்.
சிவானி அண்ணி.
ம் ஆ சொல்லுங்க ஆதித்யா, என்ன வேணும்?
அது வந்து அண்ணி, நீங்க சிவஸ்ரீயை பாத்தீங்களா?
சிவஸ்ரீயா? அவ அப்பாவே வீட்டுக்கு வந்துட்டாளே, ஏன் அவ வீட்டில் இல்லையா?
என்ன அண்ணி சொல்றீங்க? அவ இன்னும் வீட்டுக்கு வரலையே. நான் உங்க கூட தான் இருப்பான்னு நினைச்சேன். நீங்களும் தெரியலன்னு சொல்றீங்க.
என்ன ஆதித்யா சொல்ற? நீ சிவஸ்ரீக்கு ஃபோன் பண்ணி பார்த்தியா?
ஆ அதெல்லாம் பண்ண அண்ணி. ஃபோன் வீட்டில் தான் இருக்கு. வீட்டில் வச்சுட்டு தான் எங்கேயோ போயிட்டான்னு நினைக்கிறேன்.
சிவஸ்ரீ ஃபோனு வீட்டில் தான் இருக்குன்னா அப்போ வீட்டில் தான் எங்கேயாவது இருப்பா. நீ நல்லா பாத்தியா ஆதித்யா? டெரஸில், கார்டனில் எல்லா இடத்துலையும் பாத்தியா?
எல்லா இடத்துலயும் பார்த்துட்டேன் அண்ணி, எங்கேயுமே இல்லை சிவஸ்ரீ. உன்னை என்கிட்ட சொல்லிட்டு போவா, இல்லாட்டி உங்ககிட்ட சொல்லிட்டு போவா. நம்ம ரெண்டு பேர்ட்டையுமே சொல்லாம போனையும் வீட்டுல வச்சுட்டு இவ எங்க தான் போனான்னு தெரியல அண்ணி. எனக்கு வேற ரொம்ப டென்ஷனா இருக்கு அண்ணி.
தெரியல ஆதித்யா, நானும் தேடி பார்க்குறேன். ஒரு வேளை கிடைச்சானா நான் உன்கிட்ட சொல்கிறேன்.
சரிங்க அண்ணி, சப்போஸ் எங்கேயாவது வெளியே போயிட்டு மறுபடியும் வந்தானா அவளை வந்து என்னை பார்க்க சொல்லுங்க அண்ணி. எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு, சொல்லாம கொள்ளாம போயிட்டா.
ஆ சரி ஆதித்யா, நான் சொல்லிக்கிறேன், நீ போ. ஸ்னேகா, நான் அப்போவே சொன்னேன்ல, எனக்கு ரொம்ப மனசுக்கு சரியில்லாத மாதிரி இருக்குது, ஏதாச்சும் தப்பாக நடக்க போகிற மாதிரி இருக்குன்னு நான் அப்போவே சொன்னேன்ல. பாத்தியா, இப்போ சிவஸ்ரீயை காணோமா? சிவஸ்ரீ தானே, அவள் எங்கே போயிருக்க போறா? இங்கே தான் எங்கேயாச்சும் பக்கத்தில் போயிருப்பா. அது மட்டும் இல்லாமல் அவ ஒரு நாகினி, அவளுக்கு எதுவுமே ஆகாது. நீ அதை நினச்செல்லாம் எதுவும் பயப்படாத. நமக்கு நான் இந்த ஃபஸ்ட்டு அந்த நாகமணியை எடுக்கணும், அதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால நம்ம அதுக்கான வேலையை பார்ப்போம். நான் சிவஸ்ரீ அவளே வந்துடுவா. என்னமோ போ ஸ்னேகா, வா போகலாம். நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். ஆ ஓகே சிவானி, நான் வெயிட் பண்ணுறேன். அம்மா. ஆ ஆ வாமா சிவானி, வாமா ஸ்னேகா, என்ன வேணும்? அது இல்லைம்மா, ஸ்னேகாக்கு ஊரில் ஒரு முக்கியமான வேலையாம், அதனால் ஊருக்கு கிளம்பணும்னு சொன்னான். நான் அவளை பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேம்மா. என்னம்மா ஸ்னேகா, இங்கே இந்த மாதிரி நிறைய பிரச்சனைலாம் நடக்கிறதுனால இங்கே இருக்க வேணாம்னு யோசிக்கிறியா? ஐயோ அப்படிலாம் இல்லை ஆண்டி. ஆக்சுவலாக இந்த டைமில் நாங்கள் கூட கண்டிப்பாக இருந்திருக்கணும். உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு நாங்கள் தான் இருந்திருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, ஊரில் ஒரு தவிர்க்க முடியாத வேலை ஆகிப்போச்சு. அதனால் நான் கண்டிப்பாக அங்கே போய் தான் ஆண்டி ஆகணும். அதனால் நான் கிளம்புறேன் ஆண்டி. தப்பாக நினச்சிக்காதீங்க ஆண்டி, ரொம்ப தவிர்க்க முடியாத வேலை ஆகிப்போச்சு. அதனால தான் ஒரு 2-3 நாள் தான் நான் மறுபடியும் வந்துடுவேன் ஆண்டி. அது வரைக்கும் கொஞ்சம் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க ஆண்டி, கவலைப்படாதீங்க ஆண்டி. இது உங்களுக்கு பெரிய இழப்பு தானே எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. சரிம்மா ஸ்னேகா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அங்கே போனதுக்கப்புறம் அடிக்கடி ஃபோன் பண்ணு என்ன? ஆ சரிங்க ஆண்டி, கண்டிப்பாக பண்ணுறேன். சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. இங்கே பாரு ஸ்னேகா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? சிவஸ்ரீ இன்னும் வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியல. அப்படியே அவளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா அவளுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பாரு என்ன. எனக்கு நீ எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு சிவஸ்ரீயும் முக்கியம். ஏன்னு உனக்கே தெரியும். ஏன்னா சின்ன வயசுலேயே நான் என் தங்கச்சியை பிரிஞ்சிட்டேன். இப்போ கிடச்சிருக்க இந்த தங்கச்சியும் நான் பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு இந்த நாகினி சக்தியை முழுமையாக பயன்படுத்த தெரியாது. அதனால் கூடவே இருந்து என்ன என்னன்னோ கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடு என்ன.
அவ நான் இல்லாமல் ஃபீல் பண்ணுற மாதிரி வச்சுக்காத. சப்போஸ் அவளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன ஏதுன்னு முதவே பாரு. என்ன இப்போ அவள் வீட்டுக்கு வரல, அவள் தொலைஞ்சு போயிட்டானா நீயும் கொஞ்சம் தேடுறதுக்கு முயற்சி பண்ணு ஸ்னேகா. சரி சிவானி, நான் பார்த்துக்கிறேன். சிவஸ்ரீக்கு ஒன்றுமே ஆகாது. அவ கூடவே இருந்து ஒன்னொன்னா சொல்லித்தரேன். நீ கவலைப்படாம போயிட்டு வா, சரியா? நீ போயிட்டு வர வரைக்கும் இங்க இருக்கிறது எல்லாத்தையுமே நான் சமாளிக்கிறேன். இங்க பாரு சிவானி, நீ அந்த நாகமணி எடுக்கிற வரைக்கும் உன் மண்டையில ஃபுல்லா அந்த நாகமணியை பத்தின சிந்தனைகள் மட்டும்தான் இருக்கணும். மற்ற எதை பத்தியும் நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ நாகமணியை பத்தி மட்டும் கவலைப்படு, சரியா? அது நம்ம கைக்கு தான் வரணும். அது மட்டும் எதிரிங்க கைக்கு போச்சுன்னா, அதை அவங்க தப்பா பயன்படுத்தினாங்கன்னா இந்த உலகமே ஆபத்துல முடிஞ்சிடும் சிவானி. அதை மட்டும் மண்டையில வச்சுட்டு பார்த்து பத்திரமா போயிட்டு வா, என்ன? சரி ஸ்னேகா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். மூணே மூணு நாள், மூணே மூணு நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ஸ்னேகா. அதுக்குள்ளேயே நான் வந்துடுறேன். நான் சொன்னதை எல்லாம் மறந்துடாத. சிவஸ்ரீயை பத்திரமா பார்த்துக்கோ, சரியா? சரி சிவானி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ கவலைப்படாம போயிட்டு வா. சரி சிவானி, நீ கிளம்பு, நானும் கிளம்புறேன். என்ன ஸ்னேகா சொல்ற? இப்படியே வா. ஓ, மறந்துட்டேன் சிவானி.